ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பாரமானவைகள் அல்லவே. தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தோனேசியாவில் உள்ள சுரபயா என்ற பட்டணத்திலிருந்து சிங்கப்பூருக்கு ஏர் ஆசியா விமானம் எட்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்று அதிகாலை ஐந்து முப்பத்தி ஐந்துக்கு புறப்பட்டது. அது சிங்கப்பூர் நேரப்படி காலை எட்டு முப்பதுக்கு அங்கு வந்து சேர வேண்டும். இந்த விமானம் புறப்பட்டு சுமார் நாற்பது நிமிடங்கள் சென்று அதன் விமானி மோசமான வானிலை காரணமாக ஜகார்டாவில் உள்ள விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு வழக்கமான பாதையிலிருந்து இடதுபுறமாக திரும்பி பயணிக்க அனுமதி கோரினார். அதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் அதற்குள் மிகவும் மோசமான வானிலையில் சிக்கி கடலில் விழுந்துவிட்டது. கட்டுப்பாட்டு அறையின் தொடர்பில் இருந்தும் முற்றிலும் துண்டிக்கப்பட்டு போனது. விமானத்தில் பயணித்த அனைவரும் இந்த விபத்தில் மாண்டு போயினர். இந்த விபத்து குறித்து விசாரணை நடந்த பொழுது தவறு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. சுரபயாவிற்கும் சிங்கப்பூருக்கும் இடையே இந்த விமானம் திங்கள், செவ்வாய், வியாழன், சனி ஆகிய கிழமைகளில் மட்டும்தான் பறப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிறுவனம் அதை ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றி அமைத்திருந்ததை அதிகாரிகள் கண்டும் காணாமல் விட்டுவிட்டனர். விபத்து நடந்த பின்னர்தான் இந்த முறைகேடு வெளியில் தெரிய வந்தது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அநேகர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். பெரிய விபத்து நடைபெற்று பல கோடி ரூபாய் நஷ்டமும் நூற்றி அறுபத்தி இரண்டு அருமையான உயிர்களையும் இழந்த பின்னர் இந்தோனேசியாவின் விமான போக்குவரத்து அமைச்சகம் விழித்துக்கொண்டு சட்டத்திட்டங்களை சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டது. ஏற்கனவே விதிமுறைகளை ஒழுங்காக கடைபிடித்திருந்தால் அந்த விமானம் அன்றைய தினம் இயக்கப்பட்டிருக்காது, விபத்தும் தவிர்க்கப்பட்டிருக்கும். சட்டத்திட்டங்கள் நமது நன்மைக்காகவும் பாதுகாப்புக்காகவுமே ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதை அநேகர் புரிந்து கொள்ளாமல் பாரமாக நினைக்கின்றனர். உலகிலும் ஆவிக்குரிய வாழ்விலும் சமாதானமாக சந்தோஷமாக வாழவே தேவன் தமது கற்பனைகளை தந்திருக்கின்றார். என்னில் அன்பு கூர்ந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள் என்றும், நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்றும் இயேசுவானவர் கூறுகிறார். விபத்தும் ஆபத்தும் நடைபெறும் வரை காத்திராமல் தேவனுக்கு பயந்து அவரது கற்பனைகளை கைக்கொள்வோமாக. அவைகள் பாரமானவைகளும் அல்லவே. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.